கனடாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட காட்டுத்தீ சம்பவங்களினால் மொத்தமாக எண்பத்தி இரண்டாயிரத்து நூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காட்டுத்தீ காரணமாக நேரடியாக ஐயாயிரத்து நானூறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மறைமுக காரணங்களினால் உலக அளவில் எண்பத்தி இரண்டாயிரத்து நூறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வொன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. காட்டுத்தீ காரணமாக ஏற்படக்கூடிய புகையினால் இந்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அடிக்கடி காட்டுத்தீ ஏற்படும் பகுதிகளில் புகையை சுவாசிக்க நேரிடும் நபர்களுக்கு ஆபத்து அதிகம் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய கேடுகள் அதிகம் எனவும் இவ்வாறான காட்டுத்தீகளினால் காலநிலை மாற்ற அனர்த்தங்கள் அதிகமாகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவின் காட்டுத்தீ காரணமாக வட அமெரிக்கா, ஐரோப்பா, கனடா மற்றும் அமெரிக்காவில் மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடக்கம் ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரையில் கனடாவில் நிலவிய கடுமையான காட்டுத்தீ காரணமாக கனடா மற்றும் அமெரிக்காவில் சுமார் ஐயாயிரத்து நானூறு பேர் உயிரிழந்தனர் என அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.